நித்திய துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
ஆண்டவர் தாமே தம் வழிகளை ஆயத்தம் செய்வார், அவர் தாமே தம் அருள் வரங்களினால் நிரப்புவார் என்று விவிலியம் கூறுகிறது. இந்த நாளில் உயிரோடு நம் மத்தியில் எழுந்தருளி இருக்கிற இந்த வல்லமையுள்ள இயேசுவை நம்பிக்கையோடு நாம் உற்று நோக்கி நம்மை நாம் முழுமையாக நாம் ஒப்பு கொடுப்போம்.
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள் என் பாருங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன்.
கைகளை விரித்து எல்லாரும்
ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
அவருடைய வல்லமையுள்ள பிரசன்னம் இந்த நாளில் நம்மை நிரப்புகின்ற நேரமாயிருக்கிறது. யாரெல்லாம் அவரை நோக்கினார்களோ அவருடைய முகங்கள் பிரகாசம் அடையும் என்று சொல்லப்படுகிறது. இதோ இந்த நாளில் நாம் அனைவரும் இந்த புனித இடத்துல இந்த இயேசுவை ஆராதித்து அவர் வழியாக நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி செலுத்தக்கூடிய வேளையில் இந்த இயேசுவின் திருவுடல் திரு இரத்தத்திலிருந்து வரக்கூடிய மகிமையான பிரசன்னம் நம்மை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி நம்மை நாம் ஒப்பு கொடுத்து நாம் பாடுவோம்.
இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் கிருபையும் உள்ளவரே. இரக்கமும் உருக்கமும் நீடிய சாந்தம் கிருபையும் உள்ளவரே. என் ஜீவனை அழிவினின்று, என் ஜீவனை அழிவில் நின்று மீட்டவரே, என் மேய்ப்பரே, மீட்டவரே, என் மேய்ப்பரே. ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன்.
உம்மோடு இருப்பதுதான் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா, இதயத்தின் ஏக்கமையா.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் தானே உள்ளது என்கின்ற இந்த வார்த்தையை நம்பின யாவரும் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள், அதிசயங்களை பெற்றுக்கொண்டார்கள். இது இந்த நாளில் நாம் பல்வேறு விதமான தேவைகளுக்காக நம் மத்தியில் எழுந்தருளியிருக்கிற இந்த இயேசுவிடத்தில் நாம் செபிக்க போகிறோம். நம்ம எல்லாரும் கண்களை மூடி நம் இரண்டு கைகளை இந்த பலிபீடத்தை நோக்கி நாம் உயர்த்துவோம். மோயிசனுடைய கைகள் உயர்த்தப்பட்ட பொழுது இஸ்ரவேலுடைய படைகள் அனைத்தும் வெற்றியை பெற்றன. இதோ தூபம் போல் எங்கள் செபங்கள் எழ வேண்டும் என்று சொல்லி நமக்காக இந்த அப்ப வடிவில் இருக்கிற இந்த இயேசுவிடத்தில் நாம் மன்றாடுவோம். எங்களை நேசித்து பாதுகாத்து வருகிற அன்பு ஆண்டவரே, இதோ இந்த பலிபீடத்திற்கு முன்பாக நம்பிக்கையோடு உம்முடைய திருப்பாதத்தில் வந்திருக்கிற இந்த அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். குத்தி திறக்கப்பட்ட விழாவிலிருந்து புறப்படுகிற இரத்தமும் தண்ணீரும் எவ்வாறு மனுக்குலத்திற்கு மீட்பை அளித்தது. இதோ இந்த நேரத்தில் உம்முடைய மீட்பும் கிருபையும் கடந்து வரும்படிக்காக மன்றாடுகின்றோம். கடந்த காலங்களில் நீர் செய்த அனைத்து நன்மையான காரியங்களுக்காகவும் பல்வேறு விதமான பேர் ஆபத்துகளிலும் தொல்லைகளிலும் கொள்ளை நோய்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளில் தங்களுடைய மன்றாட்டுக்களோடு வந்திருக்கிற என் பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
இதோ திருமண தடைகள் நீங்க வேண்டும் என்பதற்காகவும், குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் என்பதற்காகவும், கடன் பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்பதற்காகவும், நோய்கள் பல்வேறு விதமான நோய்கள் நீக்கப்பெற்று உடல் உள்ள ஆன்ம சரீர சுகத்தை தேடி வந்திருக்கிற பிள்ளைகளுக்காகவும், வெளிநாடுகளிலே வேலை கிடைக்க வேண்டும் என்கின்ற கருத்துக்களுக்காக வந்திருக்கிறோம். கொடுக்கப்பட்டிருக்கிற கடன் பிரச்சனைகள் பணம் அனைத்தும் திரும்பி வர வேண்டும் என்று என்கின்ற கருத்துக்களுக்காக, இன்னும் பல்வேறு விதத்தில் உடல் சமாதானத்திற்காக மன அமைதிக்காக இந்த வேளையில செபித்து கொண்டிருக்கிற எல்லா மக்களையும் இந்த நேரத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த நேரம் நம் வாய்களை திறந்து இந்த இயேசுவிடத்தில் ஒப்பு கொடுப்போம். இதோ துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என்று சொல்லப்படுகிறது. யாரெல்லாம் துயரத்தோடு வருத்தத்தோடு பாரத்தோடு இயேசுவின் சமூகத்தில் வந்தார்களோ அவர்கள் விடுதலையை பெற்றார்கள், சுகத்தை பெற்றார்கள். ஆக இந்த நேரத்தில் நீர் அழாதே, ஏனெனில் இஸ்ரவேலின் ஆண்டவர் உன் கண்ணீரை கண்டார் என்று சொல்லி ஆகாருக்கு சொல்லப்பட்டது போல பல நாட்களாக நிறைவேறாமல் இருக்கிற விண்ணப்பங்கள் இந்த நிறைவேறுமா என்கின்ற ஏக்கத்தோடு கண்ணீரோடு செபிக்கிற இந்த பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இவர்கள் ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய இரக்கத்தையும் கிருபையும் கொடுத்தருள்வீராக. இந்த நாளில் எல்லா தேவைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த தேவைகளை நீரே சந்தித்து இவர்களை ஆசீர்வதிப்பீராக. என் செபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல அன்பின் பிதாவே.
மாண்புயர் இந்த அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென். இனிய நல் தேவன் வாழ்கவே.
வானின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றே. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாது அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.